பார்க்காத வரைக்கும் நல்லதுதான். ஆம்பளையே விட மாட்டான். உன்னை காய்ச்சா என்ன பண்ணுவாங்க? அம்மா
அதனால தெம்பா சிரிப்பேன்.
அம்மா
ஹாய், நீங்க எப்படி இங்க வந்து? ஹாய், ஐயோ, ஆ, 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 ஆ.
ஹாய்,
என்னங்க? ஐயோ, ஐயோ, ஐயோ,
அம்மா, மாடு சனிக்கு போதுன்னு நினைக்கிறேன்ப்பா.
நான் தான் உங்களை காப்பாற்றினேன், நான் தான் காப்பாற்றினேன்.
நீங்க காப்பாத்துனீங்களாங்க?
கவலைப்பட, என்ன அடிபட்டுச்சுங்களா? ஐயோ நான் பயந்தே போயிட்டுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
உங்களுக்கு என்ன அடிபட்டுச்சுங்களா? கவலைப்படாதீங்க, நான் பயந்து போயிட்டேங்க. ஐயோ பாவம், நான் பயந்துட்டேங்க.
ஏய், பலாப்பழத்துல ஈ மொய்க்குது.
ஐயோ நான் பயந்துட்டேங்க. கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேங்க, நீ கவலைப்படாதீங்க,
எப்படியா முண்டை,
அப்படியாங்க?
நான் கவலைப்படாத.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு நானு வளர்த்தா தங்காச்சி வேற ஆம்பளைய தேடிக்கணும்.
இதுக்கு அப்புறம் என்ன உயிரா?
இந்த உடம்ப வச்சுக்கணும். யார முட்டா நம்மளால இறங்க முட்டா. இந்த மேடியா இருக்கவும் பரவாயில்ல, தப்பிச்சிட்டேன். இந்த பெருசு போட்டு யார முட்டா இறங்க முட்டா. பஸ்ல ஏத்துனா என் உடம்பு
என்னங்க, உங்களுக்கு ஒண்ணே ஆகலையே?
எனக்கு எதுவும் அடிபடல. உங்களுக்கு என்ன அடிபட்டுச்சுங்களா?
ஆனா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க.
நான் செத்த பேர் நல்லா இருக்கு. தேவையா முட்டா,
தாத்தா, என்ன பண்ற? என்ன பண்ற?
நீ பயப்படாதம்மா.
ஏன் தாத்தா?
நாளைக்கு நாடகத்துக்கு ரிகர்சல் பாத்துங்கிறேன். அவ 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 அவ
நான் நல்லா சுருட்டு போட்டு உட்கார்ந்து நில்லு.
யார் இந்த ஆண்டி அழகா இருக்கிறாங்களே?
ஆ ஆண்டி சகில ஆண்டிப்பா. நானு மொயமோ என்ன எம்மா எம்மா
எங்க தாத்தா.
பெண்ணே, நீ வேண்டும் என்றால் உங்கள் இருவரையும் நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
எறா தோழப்ப காட்டிய எழுந்து நிக்கவே முடியல. ஒன்பது பொண்டாட்டியாக.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் மேலாடை போடாமல் இருக்கலாமா? மேலாடை போட்டுக்கொள் பெண்ணே.
டேய் ஏன்டா என் தாலி அறுக்கிற? டே நான் ஆம்பளாடா, யாடா டே உங்களால கூத்தா
அண்ணா,
பாவாடை கட்டிக் கொண்டிருக்கிறாங்களே இந்த அம்மா.
வாடா வாடா ராஜா.
சொல் பெண்ணே.
டேய் என் புள்ளையா இருந்தா என் பேரன் இருந்தா
உடலை பார்த்தால் பஞ்சு போல இருக்கின்றது, தக்காளி பழமே இருக்கு.
பஞ்சேத்தான்.
அப்படியே உடல் அப்படியே இதமா இருக்கிறது பிடிப்பதற்கு.
தக்காளி அதிகமா சாப்பிடாத, கிட்னில கல்லு வரும்.
என்ன பண்ற?
வாடா
ஓ,
குழந்தைன்னா ஊமை படம் ஓட்டுதே, எங்களுக்கு தெரியும். கம்முனு
நீ சொன்னால் வருகிறேன் உன் அருகே.
ஏய் அப்பா அம்மா இல்லாத பொண்ணு எனக்குன்னு இருக்கிறது என் பேத்தி மட்டும்தான்.
ஆஹ் ஆண்டி நீங்க தான் வளர்த்தீங்களா?
உயிரிலும் மேலான என் மகளின் உயிரை காப்பாற்றியிருக்கிறார்.
ஆமா.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ
நீ யாரோ கெவரோ ஊரோ பேரோ
ஏய், அது நீ நான் நன்றி சொல்ல, அந்த பெண்ணு சொல்ற போயா உள்ள.
தாத்தா நான் சொல்றப்போ.
நீ சொல்ல அந்த பெண்ணு என்னங்க நான் போட்டா இருக்கட்டுமா?
ஏய் அம்மா போடா.
எங்க போ சொல்ற? நீ உள்ள போ, நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ போயா, வாசல் காவல் போயா உள்ள.
போ, நான் போ, நீ போ, இங்க இருக்காத, நீ போ. உன் கண்ணு தெரியல மண்ணு தெரியல, நீ போ, ஹாஸ்பிட்டல்ல காவல் இரு, போ.
பையன் என்ன ஏய் சின்ன பொண்ணு நினைச்சமா?
ஆ, எனக்கு அது ஓடும்.
ஐயோயோ அந்த பையன் புளிக்க வானா.
ஏய் போ உள்ள போ, வாசல் காவல் இரு, போ. போன்றேன்
வாசி பிள்ளை காவலுக்கு உக்காருவா. இந்த கம்பெனில வந்து அந்த ஒரு வேலை தாண்டா செய்யல நான். காவலுக்கு உக்கார காவலுக்கு
போ உள்ள போ.
போ தாத்தா.
போ.
முண்டை உன்னை என்ன ஆணவம் இருந்தா.
ஐயோ,
ஐயோ என்ன இது துணி? ஒரு பெண்ணாக பிறந்தால் இப்படி தூக்கி கட்டலாமா துணி?
இல்ல எங்க தாத்தா ஆத்துக்கு துணி துவைக்க போறாரு.
ஏய் என்ன பாம்பே இழுத்து போறதுக்கு முடிவு பண்ணிட்டானுங்க ஆளுங்க. ஏய் அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை வளர்த்தா என்ன ஆணு? டேய் கையெல்லாம் என் பெ எப்படியா முண்டை இன்னொரு செத்து போதும்.
ஐயோ,
கொண்ட போட்டு வந்தே இப்பதான் நல்லா. போ உள்ள போ. போன்றேன்.
என்ன டேய் என் பெ
ஏய் போ உள்ள போ, உள்ள போ.
என்னடி அவன் அடிக்கிற நின்னு பாத்து.
அடிப்பாரு உதைப்பாரு, போ உள்ள போ.
ஆ போ.
அம்மா வந்து நல்லா இருக்கிறானாப்பா.
சூப்பரா.
தாத்தாவை வா நான் வெறுத்து அனுப்புறேன்.
நீ என்ன புண்ணியம்.
போ வயிற்று நிமித்தி அனுப்புவான் பாரு.
ஏய் போ உள்ள போ.
அப்ப போன் பண்ணி தாத்தா எனக்கு யானை மேல குதிரை
ஏய் போ உள்ள போ. ஆமா பெண்ணே, உன் பெயர் என்ன?
என் பேர் மாலா.
என் பெயர் என்ன தெரியுமா?
என்ன
ஒரு நாட்டு இளவரசியினுடைய பெயர் தான் மத நானே இல்லை என்றால் உங்கள் உயிர் இதே இடத்தில் போயிருக்கும்.
என்னங்க
நான் தான் வந்து உங்களை காப்பாற்றினேன்.
அப்படியா?
எப்பொழுது உங்களை பார்த்தேனோ அப்பொழுதே உங்கள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
என்னங்க
வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு இறந்து விடுவேன். ஆமா, உங்கள் விருப்பம் என்ன? ஆ
என்னங்க என்ன நீங்க காப்பாத்துனீங்க, அதனால பரிசாக I love you.
அதனால் அப்படியா?
ஆமாங்க.
மாலா, முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடதான் துண்டு தடியால. முன்னாலதான் மூடி வச்ச சேலை முத்தாடதான் துண்டு தடியால. கண்ணாலதான் நீ இருக்க வேலை காட்டு எங்க நிக்கிறிய வாழ. மண் என்ன ஜெகந்தா வருது, வெக்கப்பட பார்த்து கண்ணாலந்தாகலிய நவரி கிட்ட வந்தாகிடும் தவறு. அம்மாடி அத்தடி கேட்டு வண்டிக்கார சொன்ன ஒரு மதுரை எத்த ஒண்ணு போடுகிற போது எதுக்காத நெல்லு வண்ணம்
கல்யாணம் கூட ஆகலையா?
எத்த ஒண்ணு போடுகிற போது எதுக்காத நெல்லு வண்ணம் எங்க பக்கம் வந்து ஆள் தெரியும் போது
ஓய்வு ஓய்வு
மண்ணென்ன ஜெகந்தா வருது
மண்ணயகந்தான் வருது.
கண்ண வந்தாக நீ அவரு கிட்ட வந்தாக அம்மாடி அத்தாடி கேட்ட கிட்ட மல்லாடி வண்டிக்கார சொன்ன
வாய்ப்பு மட்டும்
மாலா இருந்தாலும் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம்.
என்னங்க? ஆமாங்க.
நானும் வந்த வேலையை விட்டு விட்டு சொந்த வேலையில் நான் ஈடுபட்டு விட்டேன்.
அதனால் அவங்கள ஓடி வாங்க.
என் தங்கை தேடி வந்து புறப்பட போகலாம்.
என்னங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
பாருங்க, அந்த மலர்வன சோலையோட இந்த மலர்வனை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா. எப்படி?
என்னுடைய மனமே மாறிவிட்டது.
ம் எப்படி?
ஆமாங்க அத்தான் ராஜாவின் பார்வை ராணியின் கண் தேடுதே கை மூடுதே பொன் மாலை மயம் பொன் மாலை மயம்.
வேலையில
ராஜாவின் பாதை ராணியின் பக்கம் கை மூடுதே வெட்கம், கை மூடுதே வெட்கம், உன் மாலை மயக்கம், உன் மாலை மயக்கம்.
எண்பத்தி நாலு பேர் எண்பத்தி நாலு பேர் ஆபரேஷன்
எப்படி எப்படி எப்படி?
ராஜாவின் பார்வை ராணியின் கண் தேடுதே கை மூடுதே வெட்கம் பொன் மாலை மயம்
ஏறி
பொன் மாலை மயக்கம்.
எப்போ ஏன்னா ஒரு காலைல ஒரு போய் கட்ட மாட்டீங்களா?
ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ
பூரண நிலவோ புன்னகை மலரோ
அழகினை வடித்து அழகத்தை கொடுத்து
அணைக்க துடித்தே ராவின் பா கண் மூடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
அம்மா வீடு போன பசங்களா ஆறு மணிக்கு
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனியிதை தீண்டும் காதலன் கிளியோ,
காதலன் தெரியும்.
உனக்கென பிறந்து உலகத்தை மறந்து உறவினும் அழைத்தே.
பாதை ராணியின் பக்கம் கண்மூடுது வெட்கம், கை மூடுது வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
நம்ம பிரிக்க நம்ம படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் முடியாது.
விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன் உன்னை, சதிகாரி, விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன், விட மாட்டேன் உன்னை, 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 விட மாட்டேன் உன்னை,
ஐயோ என்னங்க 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 தாத்தா தாத்தா என்ன காப்பாத்து தாத்தா, நான் அடிக்கிறார் தாத்தா.
ஐயா ஐயா
மூத்திரம் பேசுகிற கூட விட மாட்டேன்.
தாத்தா என்ன அடிக்க
ஏய், விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன் உன்னை,
விடாத. எங்க போன எங்க போன நீ எங்க போன அடிக்கிறார் தெரியுமா?
அன்னைக்கு போனியம்மா எனக்கு யானை மேல குதிரை மேல வாரி தருவாங்க.
ஐயா பெரியவரே பெரியவரே பெரியவரே,
எனக்கு தான் பெரிய வேலையாப்பா, உன்ன சின்ன வேலையா?
அடிக்க வராயா அடிக்க வராயா.
விட மாட்டேன் உன்னை,
ஐயா காப்பாத்துங்க.
ஏய், விட மாட்டேன் உன்னை,
எங்க தாத்தா இப்பதான் ஆம்பளை பேரு காட்டுறாரு.
போட்டியா டப்பா?
அப்ப இவ்வளவு நேரம் அவர் எப்படி இருந்தாங்க?
தப்பு டக்குரு பாத்தியா? ஜாட மாறும்.
என்னடா பிரச்சனை?
ஏய், விட மாட்டேன் உன்னை, விட மாட்டேன் உன்னை.
டேய் அட பைத்தியக்காரா,
மரியாதை கட்டுக்கோ, வாழ கட்டுக்கோ. யாரு கை வச்சு வரமாட்ட புடிச்சுக்கோ.
அடிக்கலாமா?
கிளைய போட்டேன். யார் மேல கை வைக்கிறீங்க?
போட்டியா?
கொத்தி கொத்தி வளர்த்த பத்தியா என்ன நிலை ஆயிடுச்சு பத்தியா?
வாங்குங்களா ஓட்ட.
உங்களுக்கு அடிச்சாரா?
இல்ல இல்ல,
அவன் கிடக்குற கேவை இங்க எதாவது உடுக்கு ஒரு கோட்டை வாங்கி கூட சரியாயிடாங்க தாத்தா.
அதனால கை கை போட்டேன்.
தாத்தா தாத்தா சாட்டை கொண்டு வேட்டையாடுங்க.
தாத்தாக்கு இப்ப சாட்டெல்லாம் தூக்க முடியாதுப்பா, கை காலெல்லாம் சோர்ந்து போச்சு. இரவு பன்னிரெண்டு மணி நேரம் ஊரே அமைதியாக தூங்குகிறது.
விட மாட்டேன் உன்னை.
நான் என்னடா பண்ண? தீபத்தி நடுவே தோன்றினால் அந்த காவிய பெண்மணி. எடுத்தேன் வழி, வடித்தேன் அந்த சிலையை. எத்தனை மணிக்கு ஒளி எடுத்தேன் தெரியுமா?
எத்தனை மணிக்கு?
பன்னெண்டு மணி. அது எல்லாம் எடுக்கிற நேரம் தான். கை கால் எல்லாம் சோர்ந்தது. பன்னெண்டு மணிக்கு எடுத்தா அப்படித்தான் இருக்கும். ஐயா,
யார் தெரியுமா அவர்கள்? யார் தெரியுமா?
நல்லவள் என்று என் பேத்தியை உனக்கு மனமுடிக்கலாம் என்று நினைத்தால் ஆவேசமாக துரத்தி கொண்டு வருகிறார்கள்.
ஆமா,
என்ன நடந்தது? என்ன?
என் தங்கை, என் தங்கை அவர்கள்.
யாரு?
அவள் என் தங்கை சதிகாரி.
அட பைத்தியக்காரா, உடன் பிறந்த தங்கையை எதற்காக அடிக்கின்றார்?
இது ஒரு லவ்.